தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் இந்த நாளுக்குள்ள உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 41:12 வசனம். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றும் இல்லாம எரிபொருளாவார்கள் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இது அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனங்களே, சகோதரன் சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து பேசுறாரு. உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய் அப்படின்னா இத கேட்கிற ஜனங்க வந்து உங்களோட என்னெல்லாம் இன்னைக்கு போராடி கொண்டிருக்குது? மனிதர்களை போராடுறாங்களா, அல்லது வந்து பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறானா? உங்களுக்கு எதிராக இருக்கிற எந்த பிரச்சனைகள் உங்களை போராடி கொண்டிருக்கிறது, அந்த போராட்டங்களை ஆண்டவர் என்ன மாற்றி போடுவாரு. நீங்க தேவ சமூகத்துல அதுக்காக நீங்க ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவர் நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களோட வந்து மோவாபியார்கள் வந்து போராடினார்கள். போராடி அவர்கள் வந்து என்ன செய்தாங்க? அவங்க தான் படு தோல்வி அடைந்தார்கள். அதே போல வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமா எத்தனையோ வந்து ராஜாங்கெல்லாம் வழியிலெல்லாம் வந்து போராடி கொண்டே வந்தாங்க. எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்தாரு? எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெயம் கொடுத்தாரு. அதே போல இங்க பார்த்தோம்னாக்க வந்து தாவீதின் காலத்துல பார்த்தோம், சவுல் காலத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா வந்து கோலியாத்து வந்து போராடுறான். ஆனா தேவ ஜனங்களை ஆண்டவர் விட்டு விடல. அங்க வந்து கோலியாத்து தான் வந்து என்ன செய்தான்? தோல்வி அடைந்தான். தேவ ஜனங்களுக்கு வெற்றி கிடைத்தது. இதே போல உங்களோட போராடுகிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எந்த சத்துருவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் அப்புறப்படுத்துவாரு. உங்களுக்கு ஆண்டவர் ஜெயத்தை தருவாரு. நீங்க தேவ சமூகத்துல அதுக்காக ஜெபம் பண்ணி பாருங்க, ஒப்பு கொடுத்து பாருங்க, ஜெயம் உங்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கு என்ன ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். பல போராட்டங்கள் இருக்கிறது அப்பா, பிரச்சனைகள் இருக்கிறது, எதிர்ப்புகள் இருக்கிறது, அவைகளெல்லாம் நீர் அப்புறப்படுத்தி உம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவரே நீங்க விடுதலை கொடுங்க ஏசப்பா. யாரெல்லாம் நோக்கி பாக்குறாங்களோ அத்தனை பேருக்கு இந்த நாள்ல நீர் அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏசப்பா, பிசாசின் போராட்டங்கள் ஆண்டவரே, பிரச்சனைகள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் அப்புறப்படுத்துங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நோக்கி பாக்குற எல்லாருக்கும் ஆண்டவரே இந்த நேரத்துல ஆண்டவரே நீங்க ஜெயத்தை கொடுங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.